இன்னைக்கா முருங்கைக்காய் நாட்டுக்கோழி போட்டு milagubirattal பண்ண போகிறோம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காய், கரம் மசாலா, மஞ்சள் தூள்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், கிராம்பு, பிரெஞ்சு இலை,
மல்லித்தூள், சோம்பு, பட்டை, மிளகு,
ஏலக்காய், chicken, வெங்காயம், தக்காளி.
தக்காளி. ஓகேயா?
இதுதாங்க சமையலுக்கு தேவையான பொருள்.
நல்லெண்ணெய்ண்ணா, நல்ல மனசோட ஊற்றுறேண்ணா.
நல்ல மனசோட ஊத்துறியா?
நல்ல மனசில் எதுவும் அடிக்கக்கில் இருக்காத மாஸ்டர்.
ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலைண்ணா.
வெங்காயம் போடுறீங்களா?
ஆமாங்கண்ணா, நல்லா நைஸாக வெட்டி போட்டிருக்கோண்ணா.
முருங்கைக்காய் போட போகிறோம்.
ஓகேயா? ஓகே.
மாஸ்டர், வெங்காயத்துக்கு கூட முருங்காயும் போட்டு வதக்கணுமா?
எண்ணெயில் முருங்கைக்காய் வதங்கினாச்சுன்னா முருங்கைக்காவோட டேஸ்ட்டு ஃபுல்லாகவே அதில் இறங்கிடும். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அப்பதான் கடிச்சு மென்று சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கலாமா சார்?
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
அதனோட எஃபெக்ட் அப்போ தான் காட்டும்.
அதுவும்
பூண்டு அரைச்சது போடுறோங்க.
போடுங்கய்யா.
பூண்டு அரைச்சது போடுறோம்.
ஒரு டைம் நம்ம பூண்டு போடும்போது நாலா பக்கம் செதறி ஓடி இருக்கோம், அதனால தான்.
அதனால
இஞ்சி அரைச்சது போடுறோங்க.
ஆ போடுங்க. போட்டீங்க போல இருக்க.
தக்காளி போடுறோங்க.
பிரியாணி செய்யும் போது கேட்டுக்கு நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, இஞ்சியும் பூண்டு ஏன் ஒன்றா போடக்கூடாது அப்படின்ட்டு.
ம்,
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்ம இஞ்சி பூண்டு ஒன்றா போட்டதுண்ணா இந்த மாதிரி வந்து பிரியாணி செய்யும் போது லைட்டாக அடி பிடிக்கும், ஆனால் தெரியாது. இவங்க தம்மு போடும்போது இந்த அடி பிடிக்கிறதுனா அந்த சாதம் ஃபுல்லாக ஒட்டிடுது, அடியில் தீஞ்ச மாதிரி வர்றது. தண்ணி அளவு வச்சா கூட அடியில் தீஞ்சிருது அப்படின்னு சொல்ல காரணம் இதுதான், இஞ்சியும் பூண்டும் ஒன்றா போடக்கூடாது.
ரொம்ப விருப்பம், அதனால தான்.
நம்ம விருப்பம் பார்த்து இல்லையே, உங்க விருப்பம் மாதிரி இருக்க.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள்ண்ணா. இப்போ நம்ம எப்போதும் பொறுமை மசாலா போடலன்னா மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கோம். கல்லுப்புண்ணா.
என்னென்னமோ வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறீங்க. உப்பே இல்லாத ஒரு நாளைக்கு சமைச்சு காட்டுங்களா பார்க்கும்.
கண்டிப்பாக சமைக்கலாமே,
அது ஈஸி தானடா.
சமைக்கலாம்ண்ணா, ரொம்ப ஈஸிண்ணா.
ரொம்ப ஈஸி. உப்பு போடலன்னா ஈஸி.
உப்பே தொடக்கூடாது இல்லையா? இல்லை உப்பே போடக்கூடாது, ஆனால் ஏதாச்சும் ஒன்று நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கணும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிண்ணா, சமைச்சு கொடுக்குறேண்ணா. டீயும் காஃபியும் வச்சா முடிஞ்சுண்ணா.
டீ காஃபியா?
அதில் சர்க்கரை போட மாட்டீங்களா?
இடிச்ச மிளகுண்ணா,
கடைசியாக போடுங்களா?
இதுதான் காரமே.
முருங்கைக்காய் கடைசியாக போட்டுருக்கலாம் இல்லையா? பார்த்தா நல்லா வெந்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, இப்போ இதோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கணும் உள்ள. இப்போ கறி வந்து சீக்கிரம் வெந்துடும்.
கருவேப்பிலை, தனியா, கொத்தமல்லி.
கொத்தமல்லி. ஆ போட்டுடலாமா?
ஆ ஆ போடலாம், போடலாம்.
போட்டு சாப்பிட்றலாமா? பசி வந்துச்சுங்களா ஐயா?
ஆ ஆ ஆமாம்.
பசி வந்துச்சுங்களா? ஆமாவா? இந்த முடிச்சலாம் முடிச்சலாம்.
சரி.
இல்லை உங்களுக்கு முருங்கைக்காய் நிறையா வருது, என்ன விஷயம்?
முருங்கைக்காய் சாப்பிட்ற வயசு இது.
முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு வயசு இருக்காடா? போதும் மச்சாங்க. போதும் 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 போதும்.
சாந்து விட்ருவாங்க.
என்ன கிணறு தோண்டிருக்கீங்க?
கிணறு தோணுனா தான் டப்புன்னு ஊற்ற வேண்டும்.
இந்த மாதிரி முருங்காவை நல்லா வேக வச்ச உடனே அதுவே தனித்தனியாக வந்துச்சு பாருங்க.
இந்த மாதிரி ஒரு ம்
அப்படி சாப்பிட்ணும், அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ம்
செம்ம டேஸ்ட்ண்ணா,
நாளைக்கு வேலைக்கு வருவியா?
ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது. பா, நினைச்சாலே சிலிக்குது,
சாப்பிட போதில் வச்சுட்டு இருக்கேன், சிலுக்கு இருக்கு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
இந்த கறியும் இந்த முருங்கைக்காய் எண்ணெயில் வதக்குன அந்த முருங்கைக்காவோட டேஸ்ட்டும் கறிக்கும் இன்னும் ரசம் தான் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேண்ணா. அந்த மாதிரி இருக்குண்ணா. இப்போ உடம்பு சரியில்லைனா கூட சிலர் சொல்லுவாங்க ரசம் வச்சு சாப்பிடுங்கன்னு. அப்போ கூட இந்த மாதிரி மிளகு போட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல கிரேவி ஒன்று பண்ணிவிட்டு ரசம் வச்சு கொடுத்தாங்கன்னா வெறும் ரசம் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி மிளகு, அதுலேயும் மிளகு இருக்கும், ரசத்துலேயும் மிளகு வச்சு சாப்பிட்டாங்கன்னா சளி பிடிச்சிருந்தாலும் ஜுரம் அடிச்சிருந்தாலும் உடனே KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.